வணக்க மக்களே. பணத்தையும் நகையையும் காய்கடையில் தவறவிட்ட பெண் அடுத்து நடந்ததை பாருங்கள். மனிதநேயம் இன்னும் உயிருடன் இருக்கிறது என்பதை நிரூபிக்கும் வகையில் ஒரு வயதான காய்கறி வியாபாரி செய்த நேர்மைச் செயல் சமூகம் பெரும் பாராட்டுகளை குவித்து வருகிறது. தள்ளுவண்டி காய்கறி விற்பனை செய்து வந்த ஒரு வயதான பெண்மணியிடம் மற்றொரு பெண்மணி காய்கள் வாங்க வந்துள்ளார். அவசரமாக இருந்ததால் அவர் தனது கைப்பையை கீழே வைத்துவிட்டு காய்களின் தரம் மற்றும் விலையை பார்த்து வாங்கினார். வியாபாரி கூறிய விலையை அப்படியே கொடுத்துவிட்டு மீதமும் கூட வைத்துக் கொள்ளுங்கள் என சொல்லி அங்கிருந்து விரைந்து சென்றார். சிறிது நேரத்திற்கு பிறகு கீழே கிடந்த அந்த பையை கவனித்த வயதான வியாபாரி அதை திறந்து பார்த்தபோது அதிர்ச்சி அடைந்தார். அந்த பையில் சுமார் மூணு லட்சம் பணமும் தனிப்பெட்டியில் நகைகளும் இருந்தது. இது அந்த பெண்மணியின் வாழ்க்கையில் முக்கிய தேவைக்காக கொண்டு செல்லப்பட்டதாக இருக்கலாம் என்பதை அவர் உணர்ந்தார். பணத்தையும் நகையும் தனக்கு சொந்தமாக்க நினைக்காமல் உரிமையாளரை கண்டுபிடித்து திரும்பி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் அங்கிருந்து ஒருவரின் உதவியுடன் அந்த பெண்மணி சென்ற வழியாக தேடி அந்த வயதான வியாபாரி புறப்பட்டார். பணம் மற்றும் நகையை பார்த்தால் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கும். இக்காலத்திலும் உரிமையாளரை தேடி கொடுக்க வேண்டும் என்ற மனநிலை உண்மையான மனித நேயத்தின் அடையாளமாகும்.
இதற்கு.
இடையில் பையை மறந்ததை உணர்ந்த அந்த பெண்மணி பதற்றத்துடன் மீண்டும் காய்கறி கடைக்கு வந்தார். பை காணாமல் போனதை பார்த்து மனம் உடைந்த நிலையில் இருந்தபோது அதே நேரத்தில் வயதான வியாபாரி பையை பாதுகாப்பாக கொண்டு வந்து அவரிடம் ஒப்படைத்தார். பணமும் நகைகளும் முழுமையாக இருப்பதை உறுதி செய்த பிறகு அந்த பெண்மணி நிம்மதி அடைந்தார். வயதான வியாபாரிக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்ததோடு அவரது நேர்மையை பாராட்டி சிறிதளவு தொகையும் வழங்கினார். மனிதநேயம் இன்னும் சமூகத்தில் வாழ்கிறது என்பதை நிரூபித்து அந்த வயதான காய்கறி வியாபாரிக்கு ஒரு பெரிய சல்யூட். புரிந்து கொள்ளுங்கள் மக்களை. இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, அப்படியே நம்ம சேனலையும் Subscribe பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களை.